Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை ரோட்டரி கிளப் தெற்கு 2025-26ஆம் ஆண்டிற்கான 42வது தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விஜய் பிரபாகரன். கோவை ரோட்டரி கிளப் தெற்கு 2025-26ஆம் ஆண்டிற்கான 42வது தலைவராக பொன்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அவினாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் விஜய் பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வின் போது சிறப்புரையாற்றிய விஜய் பிரபாகரன் கூறுகையில், சிறு வயதிலிருந்து ரோட்டரி கிளப் குறித்து கேட்டுள்ளதாகவும் இதுதான் தான் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்வு என்றும் கூறிய அவர், இந்த நிகழ்வு ஒவ்வொன்றும் பார்ப்பதற்கு புதிதாக உள்ளது என தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதம் முதல் சுற்றுப்பயணம் உள்ளது என தெரிவித்த அவர், குடும்ப நிகழ்ச்சிக்கு செல்கிறாயோ இல்லையோ கட்சிக்காரர்கள் நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என தனது அப்பா விஜயகாந்த் கூறியதாகவும், தேதி கொடுத்தால் கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்றும் கூறிய அவர், துளசி வாசம் மாறும் தவசி வாக்கு மாறாது என விஜயகாந்த் வசனத்தை மேற்கோள் காட்டினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
என்ன
ஆகஸ்ட் மாதம் சுற்றுப்பயணம் சொல்லியிருந்தீங்க, அரசியல் சுற்றுப்பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்க போது, எதை முன்னிறுத்தி இந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ண?
ஆகஸ்ட் 3 கும்மிடிப்பூண்டியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி, அதான் எங்களோட கேப்ஷன். அதாச்சும் தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் 3லேருந்து 28 வரைக்கும் எங்களோட சுற்றுப்பயணம் இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் அது முதல் கட்டமாக ஒரு சில தொகுதிக்கு இப்போ போகிறோம். இரண்டாம் கட்டம் உங்களுக்கு தலைமை வெகு விரைவில் அறிவிப்பாங்க. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் கட்சியை வலுப்படுத்தியும் மக்கள் மனதில் நம்பிக்கையை மீண்டும் விதைக்கிறதுக்கும் இந்த ஒரு பயணம் இருக்கும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்கள் பொதுச் செயலாளர் ஓட தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களோட மக்களோட எங்களோட பயணம் இருக்குங்க.
கூட்டணியில ஏதாச்சும் மாறுபாடு இருக்கா?
தாபிகா கூட
என்னங்க?
கூட்டணியில ஏதாச்சும் மாறுபாடு இருக்கா? இல்லை அதே தானே? இல்லை
இல்லை, எங்கள் பொதுச் செயலாளர் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஜனவரி 9 கடலூர் மாநாட்டில் எங்களோட கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்லுவோன்ட்டு. இன்றைக்கி இந்த அடுத்த 5-6 மாதம் எங்கள் கட்சி பணிகளும் மக்கள் பிரச்சனையும் எங்கள் கட்சி வலுப்படுத்துறதுக்கு மட்டும்தான் எங்களோட சிந்தனையாக இருக்குங்க.
தேமுதிக சார்பில் யாரும் மோடியை போய் பார்க்கல.
என்னங்க?
தேமுதிக சார்பில் மோடியை போய் யாரும் பார்க்கல, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்.
எங்கே போய் பார்க்கல?
மோடி கட்சி சார்பில் யாரும் போய் பார்க்கல, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கீங்களா, அதுக்காண்டி கேட்டேன்.
உங்கள் நாங்கள் இருக்கோமா கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் அதில் தானே இருந்தீங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் தானே இருந்தீங்க.
இருந்தீங்கன்னா புரியலை எனக்கு. சரி, அப்போ நாங்கள் தான் இருக்கோம், அவர் வந்து பார்க்கலாம்ல. என்ன கேள்வி கேட்குறீங்க?
இல்லை, ஒரு பிரதமர் வராரு, ஒரு மரியாதை நிமித்தமாக போய் சந்திக்கலையேன்னு தான் கேட்குறோம்.
இல்லை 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 சார், இல்லை, அது மரியாதை நிமிஷம் தேவையான நேரத்தில் நாங்கள் போய் சந்திப்போம். எங்களுக்கு என்றைக்கு தேவையோ அன்றைக்கி சந்திப்போம். இல்லை, நீங்கள் கேட்குறதே புரியல. நீங்கள் அவர் வந்திருக்காருன்னா அவர் வந்து பிரதமராக வந்து அவர் மக்கள் பணியை செய்ய வந்திருக்காரு. கூட்டணி எல்லாம் நாங்கள் ஜனவரி 9 நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம்னா அப்போ நாங்கள் சொல்கிறோம்.
தமிழக வெற்றி
நடிகர் கமல்ஹாசன் எம்பி ஆனது, கமல்ஹாசன் எம்பி
என்னங்க?
வரவேற்கிறோம். கமல்ஹாசன் சார் வந்து நீண்ட நாளாக சினிமா துறையிலிருந்து இன்றைக்கி அரசியலுக்கு வந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு வாய்ப்பு திமுக சார்பால் கொடுத்துருக்காங்க. நிச்சயம் கமல் சார் வந்து மக்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவார்னு நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்?
அவர் மக்களை பார்க்குறதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தேமுதிக சார்பில் அவங்களோட பார்வை எப்படி இருக்கு?
என் பார்வை இது என்னங்க, எனக்கு புரியல. நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, எது கேட்குறீங்க?
கட்சியுடைய பார்வை வந்து கட்சியுடைய தேமுதிக பார்வையில் தவெக எப்படி இருக்கு?
இது எங்கள் தேமுதிக பார்வை மக்களை நோக்கி தான், வேறு எந்த நோக்கியும் இல்லை. ஓகேங்களா? Simple. Thank you.